அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து. இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு அற்புதமான பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதிகால பரிகார கோவில்களும் அவருக்குரிய குணாதிசயங்களை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் எப்படி இருப்பாங்கங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இந்த பூச நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் யாராவது ஒருத்தர் பிறந்திருந்தால் அவர் பிறக்கும்போது சனி மகாதிசையில் தான் அவர் பிறந்திருப்பார். இதில் என்ன ஒரு ஆச்சரியம் கேட்டிங்கன்னா, அவர் சனி திசை பிறக்கும்போதே அவருக்கு போயிடும். இந்த சனி திசை பிறக்கும்போதே சனி திசை பத்தொன்பது வருஷம். தாயுடைய கர்ப்பத்திலிருந்து தொப்புள் கொடி அறுக்கும்போது ஒரு ஆறு வருஷம் ஏழு மாதம் பத்து நாள், ஒம்பது வருஷம் ஆறு மாதம் பத்து நாள், இல்லை பத்தொம்பது வருஷம் முழுசாக கிடைக்கும். ஒரு சில பேர்த்துக்கு ஒம்பது வருஷம் கிடைக்கும். எவ்வளவு கர்ப்பகால திசை இருக்குதோ அது வரைக்கும் அந்த கஷ்டம் வந்து அவங்க பிறக்கும் காலத்தில் அந்த அப்பா அம்மாவுக்கு அது இருக்கும். ஒரு குழந்தை எப்பவுமே கர்ப்ப வாசனையுடைய திசை எப்போ முடியுதோ அது வரைக்கும் பெற்றவங்களுக்கு அந்த கஷ்டங்கள் வந்தே தீரும். இதை கர்ப்ப வாசனை திசைன்னு சொல்லுவாங்க. அது கர்ப்ப வாசனை திசைனா என்ன? முதல் திசை அந்த குழந்தைக்கு கர்ப்பகால திசை. இந்த முதல் திசை எப்பவுமே தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து முதல் திசை பிறக்கும்போது அந்த என்ன திசை காலம் நடக்குதோ அந்த காலம் முடிய வரைக்கும் அந்த குடும்பத்துக்குள்ளே அந்த கஷ்டங்கள், மன உளைச்சல், நெருக்கடி எல்லாமே இருக்கும். அந்த திசை கடந்தால் தான் தாயுடைய கர்ப்பகால திசை கடந்து அதுக்கடுத்து சனிக்கடுத்து புதன் திசை வந்தால் தான் அவங்களோட பாதையை என்னங்கிறது ஒரு ரூட்டு கிடைக்கும். அப்போ இதெல்லாம் தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை உருவாக்கி வச்சுருக்காங்க. அப்போ பாருங்கள், அந்த கர்ப்பகால திசைன்னு சொல்லுவாங்க. கர்ப்பகால திசை என்பது என்ன? அவங்களுக்கு யார் ஒருவர் வந்து பிறக்கும்போது என்ன திசையில் பிறக்கிறாங்களோ அதுதான் தாயுடைய கர்ப்பகால திசை. இந்த கர்ப்பகால திசையில் வந்து எப்பவுமே நம்ம வந்து நம்ம மனசார நம்ம அதை நினச்சிக்கிட்டே இருக்கணும். நம்ம பிறக்கும்போது சனி திசையில் தான் பிறந்தோணும். அந்த சனினா உடனே நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, சனி தான் ஆயுள்காரகன், சனி தான் நீதிமான், சனி தான் அந்த நீதி ஒழுக்கம் அதனுடைய கரெக்டாக போகிறது, நேர்மையாக வாழணும்னு நினைக்கிறது, ஒரு பெரிய ஜட்ஜ்மெண்ட்டே வந்து சனி தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கோர்ட் இருக்கும். அந்த கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா தெராசு இருக்கும். அந்த கண்ணை கட்டி வச்சு அந்த சனி தெராசை பிடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல வந்து நீதின்னு ஒன்று இருக்கும். அது ஏன் அப்படி நீதி தேவதையை வச்சுருப்பாங்க. இது எந்த கிரகத்துக்கு சம்மந்தப்படுதுன்னா, அந்த தெராசு வந்து சனினா இரும்பு, கருப்பு துணி சனியோட ஆதிக்கம், நீதி தேவதை சனி. இந்த மூணும் வச்சு தான் அந்த நீதி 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 போராடுறதுக்காக அந்த காலத்தில் நீதி கிடைக்கணுங்கிறக்காக அந்த தெராசு அங்கே வச்சுருப்பாங்க. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? அப்போ இதனுடைய ஜாதகத்தில் அந்த சனி பகவானுடைய திசையில் யார் ஒருத்தர் பிறந்தாலும் நேர்மையாக கடைசி வரைக்கும் போராடித்தான் அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிற முயற்சி எடுப்பாங்க.
இவங்க ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் பாருங்கள், எல்லா இடத்துக்கும் சுற்றி வருவாங்க. இந்த தொழில் நான் செஞ்சேங்க, அந்த தொழில் செஞ்சேன், நான் இதெல்லாம் செஞ்சு பார்த்தேன், எல்லாத்துலேயுமே எல்லாத்துலேயுமே உருண்டு பிறண்டு வந்தாச்சு, இன்னும் எனக்கு வந்து இன்னும் அடுத்த லெவலுக்கு வரலன்னு. கடைசியாக முப்பத்தி ரெண்டு வருஷம் அந்த ஜாதகத்துக்கு கடந்துருச்சுன்னா அந்த ஜாதகத்துக்கு எல்லா யோக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இந்த சனி பன்னெண்டு ராசியில் எந்த ராசியில் உச்சமாவார்னு கேட்டிங்கன்னா துலா ராசியில் மட்டும்தான் உச்சமாவார். இந்த துலா ராசியில் உச்சமாக இருக்கிறனால அந்த ஜாதகத்துக்கு அந்த காலச்சக்கரத்துக்கு ஏழாம் வீடு தான், மேசத்துலேருந்து ஏழாவது வீட்டில் தான் அந்த சனி உச்சமாவார். அப்போ அவருடைய கடகராசிக்கு நட்சத்திராதிபதியே வந்து சனி வந்து அங்கே உச்சமாகிறதே இந்த யோகம்தான். அப்போ பாருங்கள், இதெல்லாம் தான் தெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் நாம் செய்யக்கூடிய யோக பாவங்கள். இதுகளை எல்லாம் வச்சு ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வர்றதுக்காக பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க எத்தனை கஷ்டப்பட்டாலும் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுவாங்க. அவங்க இடம் வாங்கிறது, வீடு வாசல் கட்டுறது, தொழில் அமைக்கிறது, பேரும் புகழை சம்பாதிக்கிறது, நல்ல ஒரு சமுதாயத்தில் நல்ல தெளிவான மனிதனாக வளரும்னு நினச்சி சொத்து, வீடு, வாசல் எல்லாத்தையும் தேடுவாங்க. இந்த ரெண்டாம் பாதம் வந்து எப்பவுமே எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனுசரித்து போகக்கூடிய சந்திரன் வந்து இலகுன மனசு, அங்கே தான் குரு உச்சமாகிறாரு. அப்போ விட்டு கொடுத்து போகிறது யாருன்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து எல்லாத்தையும் அனுசரித்தா தான் வாழ முடியும். அப்போ அந்த சந்திரன் வீட்டில் வந்து குரு உச்சமாக இருக்கனால எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும். அதை கற்றுக்கக்கூடிய இது யாருக்கு இருக்குன்னா, பூச நட்சத்திரம் கடகராசி ரெண்டாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு தான் அந்த யோகம். பாருங்கள், இந்த மாதிரி சில விஷயங்களெல்லாம் உங்கள் வம்சாவளியில் நீங்கள் ரெண்டாம் பாதத்தில் சனி மகாதிசையில் பிறந்துக்கிறவங்கள பாருங்கள். அந்த பூச நட்சத்திரத்தில் அவங்க பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுடைய முன்னோர்களோட ஆசீர்வாதம் அவங்களுக்கு எப்போதுமே கிடைக்கும். அந்த ரெண்டாம் பாதத்துக்கு மட்டும் பெரிய புண்ணியம். இவங்க தர்ம தானம் செய்யணுங்கிற சிந்தனை இவங்க மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். எங்கேயாவது யாரோ ஒருத்தர் வந்து கீழே விழுந்துட்டாங்கன்னா அவங்கள எடுத்து அவங்களுக்கு ஒரு குணப்படுத்தி அவங்கள கொண்டு போய் வீடு கொண்டு போய் சேர்த்தணுங்கிற வரைக்கும் எண்ணம் இருக்குன்னு பாருங்கள். அந்த இலகுன மனசு அந்த பூச நட்சத்திரம் அந்த கடகராசி இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இது எல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க வாழ்க்கையில் இனிமேல் நம்ம நல்லா இருக்கணும், தெய்வ அம்சமாக நம்ம வாழணும், பூர்வ ஜென்ம புண்ணியமெல்லாம் நம்மளுக்கு நிறையா கிடைக்கணும்னு சொல்லி அவங்க நிறையா புண்ணியத்தை தேடி போவாங்க. அவங்களோட குடும்ப வம்சம் பாருங்கள், பேர் சொல்லும் பிள்ளைகளாக இருப்பாங்க. அவங்க அப்பா, தாத்தா, பாட்டன், கொள்ளு பாட்டன், முப்பாட்டன் இவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி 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 அந்த பூச நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு அந்த கரண்ட்டு சப்ளை ஆகிற மாதிரி அந்த சந்திரனோட சக்தி வந்து அவங்களுக்கு முன்னோர்களோட ஆசீர்வாதம் நிறைய கிடைக்கும். அதே போல் அந்த தெய்வ அம்சத்தில் வந்து நம்மளுக்கு கிடைச்ச யோகம் என்னென்னா, அவங்களுக்கு இந்த முன்னோர்களுக்கு வந்து சாமி கும்பிட வரைக்கும் அவங்க நல்லா இருப்பாங்க.
காக்காய்க்கு சாதம் வைக்கிறது வந்து ரெண்டாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க காக்காய்க்கு சாதம் வைக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னோர்கள் எல்லாருமே மோட்சம் அடைஞ்சிட்டாங்க. அவங்கெல்லாம் எந்த வாகனத்தில் இருக்கிறாங்கன்னா காக வாகனத்தில் தான் இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு எள்ளு தயிர் நல்லெண்ணெய் சாதம். பூச நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க ரெண்டாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க எள்ளு தயிர் நல்லெண்ணெய் சாதம் கலந்து காகத்துக்கு சாதம் வச்சாங்கன்னா அவங்க வாழ்க்கை சாதகமாக இருக்குமா. அதுக்காகத்தான் காகத்துக்கு சாதம் வைங்கன்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அந்த காலத்தில் எத்தனையோ சொத்து வீடு வாசல் எல்லாம் சேர்த்தி வச்சு ஒரு வயசான தாத்தா பாட்டி இறந்துருவாங்க. அது இறந்துட்டாங்கன்னா அவங்களோட ஆத்மா மோட்சமடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சொத்தெல்லாம் இவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இவங்க சாமி கும்பிட்டா தான் அவர் மோட்சத்துக்கு போவார். அப்படின்னா அப்போ எவ்வளோ பெரிய புண்ணியத்தை நீங்கள் செய்யணும்னு பாருங்க. அந்த ஆன்மா நினைக்குமா, நான் எல்லாமே இங்கேருந்து கஷ்டப்பட்டு இந்த பூமாதேவியில் இவங்களுக்கு தேவையானதெல்லாம் பூர்த்தி பண்ணி வச்சுட்டு தான் நான் வந்து மோட்சத்துக்கு போயிருக்கேன். ஆனால் என்னை நினச்சி யாருமே கும்பிட மாட்டேங்கிறாங்கன்னு வருத்தப்படக்கூடிய ஒரே நட்சத்திரம் பூச நட்சத்திரம் கடகராசியில் பிறந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்துக்கிறோம். அப்போ இது நம்ம தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம முன்னோர்களை வழிபட்டு வந்தால் நம் பாரம்பரியம் நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் அல்லவா? நம்மளோட வம்சாவளி நல்லாயிருக்கும். நம்ம அடுத்த தலைமுறைக்கு இந்த கர்மா போய் சேராது. அப்போ இதுக்கெல்லாமே அந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க முன்னோர்களை வணங்குறது தான் அவங்களோட ஐதீகமே. வருஷத்துக்கு ஒருக்கா ராமேஸ்வரம் போயிட்டு வரலாம். கடலை குளிச்சுட்டு இருபத்தி ரெண்டு கண தீர்த்தை ஊற்றி இறந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு வரலாம். யாரெல்லாம் வந்து நம்ம சாதி சனத்தில் பெரியவங்க வயசானவங்க நம்மளை அறியாமல் நிறைய பேர் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு எல்லாத்துக்கும் ஒரு தர்ப்பணம் கொடுத்து அவங்க லைஃப்பை ஒரு மேலே கொண்டு வர்றதுக்காக ஒரு தர்ப்பணம் கொடுக்கலாம். இப்படியெல்லாம் நீங்கள் செய்யும்போது தான் அந்த ஜாதகத்தில் அந்த கர்மா நம்மளை விட்டு போய் லைஃப்பில் நல்லா இருப்பாங்க. அப்போ யாரோட சப்போர்ட் இல்லைனாலும் தெய்வத்தோட சப்போர்ட்டு நிறையா இருக்கும். யாரோட அனுகூலம் இல்லைனாலும் தெய்வத்தோட அனுகூலம் நல்லாயிருக்கும். இவங்க போகிற இடமெல்லாம் இவங்க வெற்றி தான், எப்பவுமே இவங்க ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா கடகராசி சந்திரன் மன வலிமை உள்ளது, எந்த காரியமாக இருந்தால் துணிஞ்சு நிற்பாங்க. இதுக்கு யார் காரணம்னா முன்னோர்கள் காரணம். ஏன்னா அவங்க ரத்தம் தான் இவங்க. ஒரு ராசி சந்திரன் வீட்டில் கிரகம் இருந்தாலே அது மன வலிமையான கிரகமாக. ஏன் அப்படின்னா அது தாய் வீடு. தாய் வீட்டில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த தாயை நல்லா பார்த்துக்குவாங்களாம். அது தாய் வீடு காலச்சக்கரத்துக்கு அது நாலாம் இடம். இவங்க பிறந்தோடனே ஒரு சொத்து வாங்குவாங்க பாருங்கள். பிறந்து அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்குள்ளே இந்த ஜாதகருக்கு கடகத்தில் கிரகம் இருந்தாலே ஒரு சொத்து வாங்கிடுவாங்க. ஏன் அப்படின்னா கடகம் என்பது நண்டு. அது பிறந்த உடனேயுமே அது ஒரு வங்கு தேடும். அதுபோல் பிறந்த உடனே இவங்க ஒரு சொத்து தேடுவாங்க. இதெல்லாம் தான் அந்த ஜாதகத்தில் வந்து முன்னோர்களுடைய செய்த அந்த யோகங்கள். அப்போ அந்த கர்மாவிலேருந்து நம்ம ரிலீஸ் ஆகிறதுக்காகத்தான் இந்த முன்னோர்களை வழிபாடு பண்ணி போங்க அப்படின்னா ஆதி காலத்தில் அதை சொல்லி வச்சாங்க. அதனால தான் பூச நட்சத்திரம் கடகராசி. அப்போ பூசத்தில் வந்து வள்ளலார் பிறந்தார்.
அவர் ஜோதியானார். அந்த ஜோதியாகும்போது பூச நட்சத்திரத்தன்னைக்கு இன்றைக்கி பாருங்கள், வருஷத்தில் ஒரு நாள் பூச நட்சத்திரம் வரும் காலத்தில் அவங்களுக்கு அந்த ஜோதி ரூபத்தில் அந்த கடவுள் காட்சி கொடுத்ததுனால பூச நட்சத்திரம் வந்தால் அங்கேயும் ஜோதி காமிப்பாங்க. ஏன்னா அவர் போய் மறைஞ்சவர், அவரோட உடல் அவருடைய மனம் எண்ணம் எங்கே இருக்குன்னே தெரியல. அதனால தான் அவர் அணையாத விளக்கை பற்ற வச்சார். இன்றைக்கி வரைக்கும் அமையாமல் எரியுது. அதுபோல் அவர் அடுப்பை வந்து பற்ற வச்சார். இன்றைக்கி வரைக்கும் அன்னம் அன்னைக்கு அன்னத்துக்கு என்னைக்கு குறையில்லை. சாப்பாடு அங்கே ஆகிற சாப்பாடை வச்சு நிறைய பேர் மக்கள் சாப்பிட்றாங்க. அப்போ அவருடைய எண்ணம் எப்படி தூய்மையாக இருந்து விளக்கேற்றிருந்தால் அவங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ ஒரு சுபிட்சம் இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த பஞ்சபூத சக்திகளை வச்சு அந்த நல்ல நேரம் ஒரு மனிதனுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப காலம் வெயிட் பண்ணணும். இந்த திதி, யோகம், கரணம், கிழமை, நட்சத்திரம், இந்த அஞ்சு அங்கங்கள் சேர்ந்ததான் பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்க ரீதியாக நம்மளுக்கு அந்த டைரெக்டாக அந்த முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும் போது தீபம் போடணும். அது அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால தான் பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு அற்புதமான ஒரு கோயிலை சொல்கிறேன். அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். அதாவது பூச நட்சத்திரம் கடகராசி இரண்டாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு சுவேதாரண ஈஸ்வரர், சுவேதாரண ஈஸ்வரர் இது வந்து திருவெண்காடு டு நாகப்பட்டினம் வழியில் இந்த கோவில் இருக்குது. இந்த சுவேதாரண ஈஸ்வரர்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா இந்த கோயில் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த கோயில் வந்து ஆதி காலத்தில் முன்னோர்கள் கட்டிய கோயில். இது வந்து பழமை வாய்ந்த கோயில், ஐயாயிரம் வருஷம் பழமை வாய்ந்த கோயில். இந்த கோவிலில் வந்து சாமிக்கு போய் அஞ்சு விளக்கு தீபம், சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் சாமி கும்பிட்டு வாங்க. அது திருவெண்காடு வழி நாகப்பட்டினம், இதுக்குள்ளே தான் அந்த சுவேதாரண ஈஸ்வரர் வந்து அந்த கோயில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பூச நட்சத்திரம் கடகராசியில் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான கோவில் அது. கண்டிப்பாக அதை செஞ்சுட்டு வாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆதிகால பரிகாரமாக நிறையா கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ஆதிகால பரிகார புத்தகம் இருக்குது பாருங்க, எழுதியிருக்கோம். இந்த புத்தகத்தினால் நிறையா மக்கள் வந்து படிக்கிறாங்க. அது வந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு கொண்ட பழமை வாய்ந்த பெரிய புத்தகம். இது இல்லாமல் நம்ம வடபழனியில் ஜாதகம் பார்க்குறோம். சென்னையில் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசலே ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். இதெல்லாமே கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே திரும்ப கிடைக்கும். ஆன்லைன் மூலமாகவும் ஜாதகம் பார்க்குறோம். இந்த புத்தகமும் ஆன்லைன்லேயே கிடைக்கிது என்று சொல்லி இந்த பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.